vijay அவர்களின் அரசியல் பற்றி பல பதிவுகளை நாம் நமது இந்த தளத்தில் தொடர்ந்து பதிந்து வந்திருக்கிறோம்.
Tamil
விஜயின் மீதுண்டான காழ்ப்புணர்ச்சியோ விஜயின் மீதுண்டான வெறுப்போ இந்த பதிவுகளை பதிவதற்கு காரணமல்ல. உண்மையிலேயே அவருடைய அரசியல் நாசகர அரசியலாக இருக்கிறது. தமிழகத்தை தாழ்த்தும் அரசியலாக இருக்கிறது. தமிழகத்தை வீழ்த்தும் அரசியலாக இருக்கிறது. ஒரு பாசிச அரசியலாக இருக்கிறது. ஒரு பயங்கரவாத அரசியலாக இருக்கிறது. அதுதான் அவரின் மீது நாம் விமர்சனங்கள் வைப்பதற்கு காரணம். யாரு வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், மக்களுடைய ஆதரவை பெறலாம், அதிகாரங்களை பெறலாம், கோட்டையிலே சென்று அமரலாம் என்பதில் நமக்கு என்ன இல்லை, மாறுபட்ட கருத்து கிடையாது. நாம் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த விஜயை பற்றி சொல்லி வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், vijay என்பவர் அவர் தானாக அரசியலுக்கு வந்தவர் அல்ல, அவர் பின்னாலிருந்து தள்ளப்பட்டவர். ஒரு கூட்டம் அவரை அரசியலுக்குள் தள்ளி அதன் மூலமாக தான் பலன் பெற நினைக்கிறது என்றுதான் நம்ம சொல்லி வந்தோம். அது கிட்டத்தட்ட தற்போது செய்கிறது உண்மையாகிவிட்டது. தற்போதைய நிகழ்வுகளை பார்த்துவிட்டு நமது முந்தைய பதிவுகளை நீங்கள் பார்த்தால் நாம் என்ன சொன்னோமோ அது கொஞ்சம் கூட மாற்றமின்றி நிகழ்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். தற்போது விஜயினுடைய அரசியல் அஸ்தமித்து விட்டதோ என்று எண்ணும் அளவிற்கு சூழல்கள் மாறி வருகிறது. விஜய்க்கு எதிரான அந்த விஜயினுடைய அரசியல், அவருக்கு இன்னி அரசியல்ல எதிர்காலமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கான சூழல்கள் தோன்றிவிட்டது. அன்ப அன்பிற்குரியவர்களே, vijay அரசியல் தலைவராக இருந்தால், உண்மையான ஒரு அரசியல் தலைவராக, மக்களின் மீது பற்று கொண்டவராக, பாசம் கொண்டவராக, நேசம் கொண்டவராக, அவரை நேசிக்கின்ற மக்களுக்கு உண்மையிலேயே உதவக்கூடிய குணம் கொண்டவராக இருந்தால், அந்த நாற்பத்தோரு பேரு இவர் கண்ணு முன்னாடியே சுருண்டு விழுந்தார்களே, சுருண்டு விழுந்து இறந்தார்களே, அப்ப அங்கே இருந்து அவர் ஓடி இருக்க மாட்டாரு. அந்த களத்தில் நின்று கொண்டு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, என்னை நம்பி வந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கேடிலிருந்து துன்பத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நின்றிருப்பார். அப்படி அவர் நிக்கல. அப்ப நிக்காதது என்பதே அவர் அரசியலுக்கு என்ன இல்லை, ஃபிட் இல்ல, அன்பிட்டு என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அது மாதிரி நீங்க சொல்லுவீங்க, நாற்பது இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டார ஒரு உயிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப அவருடைய பாசத்தை தானே காட்டுகிறது, பற்றை தானே காட்டுகிறது. அவர் மக்கள் மீது, அவருடைய ரசிகர்கள் மீது மட்டற்ற அளவற்ற அன்பு கொண்டிருப்பதை தானே இது விளக்குகிறது என்றெல்லாம் நீங்கள் சொல்லுவீர்கள்.
இருபது லட்சம் அவர்கள் முப்பது நாற்பத்தொரு பேருக்கு கொடுக்கல, ரெண்டா சொல்றேன், முப்பத்தி ஒன்பது பேருக்கு கொடுத்திருக்கிறாரு. அது உண்மைதான். அவர் இருபது லட்சம் கொடுத்ததற்காக வேண்டி நீங்கள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நிகழ்வுகள் நடந்த உடனேயே கரூருக்கு சென்று கரூரிலிருந்து vijay, நிகழ்வுக்கு காரணமான vijay கரூரிலிருந்து சென்னையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். சென்னையில் இருந்த முதல்வர் கரூரை நோக்கி விரைந்த விரைந்தார். விரைந்து பத்து லட்சம் வழங்கப்படும் என்று இறந்த உயிர் ஒவ்வொரு உயிர் உயிருக்கும் அவரது குடும்பத்திற்கு இழப்பீடாக பத்து லட்சம் வழங்கப்படும் என்று சொல்லியதோடு மட்டுமல்லாம முத நாள் சொல்லிக்கிட்டு மறுநாள் அந்த ரூபாயையும் கொடுத்துட்டாரு. அந்த காசோலையும் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்ப இதற்கு பிறகு விஜயால ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுனாக்கா நம்ம சம்பந்தமே இல்லாதவரும் செய்றாரு தமிழக அரசு முதல்வர். ஆனா அந்த நிகழ்ச்சியில இவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் இல்லை. நிகழ்ச்சியில vijay வந்தான், விஜயை பார்க்க போனவங்க நெருக்கி அடிச்சு செத்தாங்க. அதுக்கு நேரடி காரணம் vijay தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரு, நம்ம தானே போய் இந்த வந்து பேரிடரை ஏற்படுத்தினோம், நாம தானே போய் இந்த பேரிழப்பை ஏற்படுத்தினோம், இப்ப நம்ம அறிவிக்காம இருந்தா அது செய்யாது, வேற வழியே இல்லை, காரி துப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பத்து லட்சமா நான் இருபது லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாரு முதலமைச்சர் அறிவிச்சதுனால அந்த இது இவர் அறிவிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார். இல்லைனாக்க இவர் அறிவிக்கக்கூடியவர் இல்லை. இல்லைனாக்க இதற்கு முன்னால அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னால இவர் நடத்திய மாநா ரெண்டு மாநாடுகள் செய்றாங்க, சில பேர் இறந்திருக்கிறாங்க. அவரை பார்க்க வந்தவங்க வழியில பல பேர் செத்து இருக்காங்க. இவர்களை பத்தி அவர் எந்த யோசனையும் செய்யல, அவர்களுக்கு எந்த உதவியும் கொடுக்கல, அவர்களுக்கு எந்த ஆறுதலையும் அவர் செய்யல, சொல்லல. அப்ப அவர் ஆறுதல் சொல்லக்கூடியவரும் அல்ல, உதவக்கூடியவரும் அல்ல, அவர் ஒரு கருணை மனம் படைத்தவரும் இல்லை. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்து லட்சம் அறிவிச்சிட்டாரே, வழி இல்லாம என்ன செஞ்சாரு, இருபது லட்சத்தை அறிவித்தாரு. அப்போ உண்மையிலேயே அந்த உதவிகளை பெற்றவர்கள் அவர்களுக்கு அறிவிருக்குமேயானால், அவர்கள் சுதந்திரமாக சிந்திப்பார்களேயானால், இந்த விஜயிடமிருந்து இருபது லட்சத்தை பெற்றுக் கொடுத்தது யாருதான்? தமிழக முதல்வர் தான். அப்ப இருபதும் பத்து முப்பது லட்சத்தை கொடுத்தவர் யாருதான்? தமிழக முதல்வர் தான் என்பதை அவங்க என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உதவி அறிவிக்கப்பட்ட பிறகு, அந்த உதவிகள் அந்த மக்களை சென்று சேர்ந்த பிறகு நடந்திருக்கக்கூடிய சில கொடுமைகளை நினைக்கும் போது இது அதாவது இப்படியுமா மனுஷன் இருப்பான் என்று எண்ண தோன்றுகிறது. இவ்வளவு கேடு கெட்டவனா மனுஷன் இருப்பானா என்று எண்ண தோன்றுகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த பணம் பெற்றார்களா இல்லையா, அவர்கள் அளித்திருக்க அவர்கள் பல பேர் அளித்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கின்ற பொழுது நமக்கு அதிர்ச்சி அது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னாக்கா ஒரு பையனை இழந்து விட்ட தாய் சொல்றா, எனக்கு பையன் போனாலும் பரவாயில்ல, எனக்கு vijay தான் முக்கியம், vijay என் புள்ள அப்படின்னு நினைச்சிரா ஒருத்தி சொல்றாள்னாக்கா, அது மாதிரி குழந்தை இழந்த தாய் சொல்றா, இது குழந்தை போனா போட்டும் vijay இருக்கட்டும். அது மாதிரி அண்ணன் இழந்த தம்பி சொல்ற, தம்பி இழந்த அண்ணன் சொல்றான், என்ன செய்யுது, நான் என் தம்பி இழந்துட்டா பரவாயில்ல, நானும் சாக தயாரா இருக்கிறேன், எங்களுக்கு vijay வேணும். அது மாதிரி புருஷனை இழந்த கண இது மனைவி சொல்றா, என் புருஷன் போனாலும் பரவாயில்ல vijay வேணும். அது மாதிரி யாரு வந்து மனைவி இழந்த புருஷன் சொல்லலாம், மனைவி போனா போயிட்டு போறா, யாரு எனக்கு vijay வேணும். இந்த மாதிரி அந்த இருபது லட்சத்தை பெற்றவர்கள் ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய அந்த பேட்டி இருக்கா இல்லையா, இது சொல்லி வைத்தது மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து இந்த மாதிரி தான் நீங்க பேச வேண்டும் என்று விஜயின் விஜயினுடைய இயக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதை அப்படியே அவங்க ஒப்புவித்திருக்கிறாங்கிறது ஒண்ணு போல பேட்டி கொடுக்குறாங்களா இல்லையா, ஒரே கருத்தை சொல்லாங்களா இல்லையா, இதுலயே தெரியுதா இல்லையா? அப்ப அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்கிறவனுக்கு அறிவு இருந்திருக்குமே ஆனால், அப்ப அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்குறாங்களா இல்லையா, இவங்க திட்டமிட்டு என்ன செய்யறாங்க, விஜயை கவிழ்த்துறாங்க, விஜயை வீழ்த்துறாங்க. அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கக்கூடியவன் ஒரு கொஞ்சம் மாற்றமா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விதமா எழுதி கொடுத்துருக்கலாம். இல்லைனாக்கா என்ன செய்யலாம், அதுல ஒரு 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 நாகரிகத்தோடு என் மகனை இறந்தது எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அந்த வருத்தத்தை ஆற்ற முடியாது, ஆனா அது அது சொல்லனா துயரம்தான், அதை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, ஆயினும் கூட அந்த நிகழ்வுல போயிருச்சுது, எங்க தலைவிதி நடந்து போச்சுது இப்படின்னு சொல்றது வேற. அது பையன் போனாலும் பரவாயில்ல vijay தான் வேணும் அப்படின்னு சொல்றது வேற. அப்போ உனக்கு வந்து உன்னுடைய பிள்ளையை விட இருபது லட்சம் முக்கியம், vijay முக்கியம் இல்லை, அந்த இருபது லட்சம் கொடுத்தாதான் முக்கியம். அப்போ உன் பிள்ளையை விட இருபது லட்சம் முக்கியம், உன் கணவனை விட இருபது லட்சம் முக்கியம், மனைவியை விட இருபது லட்சம் முக்கியம், பிள்ளையை விட தாய்க்கு இருபது லட்சம் முக்கியம் என்றால் இந்த நாடு எங்கே செல்கிறது? இந்த நாடு காரி துப்புவதற்கு தோன்றுகிறது. எந்த ஒரு தாயாவது இப்படி சொல்லுவாளா, என் புள்ள போனா போட்டும் எனக்கு இந்த இருபது லட்சம் போதும் சொல்லுவாளா? எந்த தாயாவது சொல்லுவாளா? எந்த புருஷனாவது என் மனைவி போனா போயிட்டு போற எனக்கு இந்த இருபது லட்சம் கிடைச்சிக்கல போதும்னு சொல்லுவாளா? அப்ப இந்த இது இந்த இந்த ஸ்கிரிப்டை என்ன செய்யுதுன்னாக்கா ஒரு தவறான சித்தாந்தத்தை விதைக்கிறது, தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது, தவறான ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிறது, ஒரு கலாச்சார சீரழிவுக்கு இதெல்லாம் வித்திடுகிறது என்பதை நம்ம என்ன செய்ய முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக விஜயை கவிழ்ப்பதற்காகவே என்ன செய்யறாங்க பலர்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கக்கூடியதை இதன் மூலமாக நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி இப்போ லேட்டஸ்டாக என்ன வந்திருக்குன்னாக்கா, இது vijay கரூருக்கு போக மாட்டாராம், நாற்பத்தொரு பேர் செத்தவன் அங்க இருக்கிறான், அந்த செத்தவனோட குடும்பங்கள் அங்க இருக்குது, அவர் இங்க இருந்து செய்ய மாட்டாராம், கரூருக்கு போய் பார்க்க மாட்டாராம். கரூர்ல இருந்து அவர்களை வண்டிகள்ல என்ன செய்வாங்க, சென்னைக்கு அழைத்து வந்து சென்னையில இவர் ஆறுதல் சொல்லுவாராம். அப்ப இந்த இதுவும் செய்து அந்த விஜயை இயக்கக்கூடியவர்கள் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தான். அப்ப இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கிறவனுக்கு உண்மையிலேயே அறிவு கிடையாது. அறிவு இருந்தா இப்படி எல்லாம் செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். எழுதி கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் ஒன்று விஜயை கவிழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படி இருக்கு தெரியுமா? அந்த ஒருத்தன் இறந்து போயிட்டேன், என் உறவினர்கள்ல ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு. அப்புறம் நான் என்ன செய்யணும்? அவங்க வீட்டுல போய் துக்கம் விசாரிச்சு அவங்களுக்கு அமைதி வந்து சமாதானம் சொல்லிட்டு வரணும். அதை விட்டு விட்டு நான் வீட்டுல இருப்பேன், அவங்கள எங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வா, அவங்கள கூப்பிட்டு எங்க வீட்டுக்கு வந்து அப்படியா உங்க வீட்டுல துக்க சம்பவம் நடந்து போச்சுதா, சரி பொறுத்து கொள்ளுங்கள், கடவுள் உங்களுக்கு செய்வாரு, நான் பொறுமையை தருவாருன்னு சொல்லி நான் சொல்லி அனுப்புறேன்னாக்கா அது எவ்வளவு கேவலமானது, அது எவ்வளவு மோசமானது, நம்முடைய கலாச்சாரத்தையே அதை அழிக்கக்கூடியதா இல்லையா? ஒருத்தர் துக்கத்துல இருக்கானாக்கா அவன் வீட்டுக்கு போய் சமாதானம் சொல்லணும்டா, அவனை உன் வீட்டுக்கு கூப்பிட்டு நீ சமாதானம் சொல்லுவேனாக்கா அது உன் திமிரை காட்டுகிறது, உன் ஆணவத்தை காட்டுகிறது, நீ அழிவு சக்தி என்பதை காட்டுகிறது, நீ யாரையுமே பொருட்படுத்தாத என்பதை காட்டுகிறது, உனக்கு முன்னால யாருமே இது உன்னை போன்று மதிக்கத்தக்கவர்கள் இல்லை என்று நீ நினைப்பதாக நினைப்பதை காட்டுகிறது, எல்லாத்தை விட நான் பெரியவன் என்பதை காட்டுகிறது, நான் வானத்திலிருந்து குதித்தவன் என்று சொல்வது போல் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இது கருத்தை தரக்கூடிய, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை vijay செய்யறாருன்னாக்கா அவர்களுக்கு இப்படி vijay செய்ய மாட்டார், செய்ய மாட்டாரு, அவரால் சுயமாக ஒரு நிமிஷம் கூட பேச முடியாது. திரைக்கதைகள்லாம் வசன கர்த்தாக்கள் எழுதி கொடுக்கக்கூடிய வசனங்களை ஒண்ணுக்கு நூறு தடவை மரணம் செய்து பேசக்கூடியவர். அவரே சொன்னாரு, பதினஞ்சு நிமிஷம் எனக்கு டைம் தந்தாலும் நான் மூணு நிமிஷம் தான் பேசுறேன், அதுக்கு மேல செல்ஃப் எடுக்கல. எப்போ எப்போ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்டு விட்ட பிறகு எல்லாத்தையும் வைக்கப்பட்டு விட்டாரு. இந்த வார்த்தையை இந்த டெசிமல்ல பயன்படுத்த வேண்டும், இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது குரல் உயர வேண்டும், இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது குரல் தாழ் தாழ்த்த வேண்டும், இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது கையை உயர்த்த வேண்டும், இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது முகபாவனையில் இந்த மாதிரி மாற்றங்கள் வர வேண்டும் என்று எல்லாம் ஒவ்வொன்றாக முழுமையாக எழுதி கொடுத்து விட்ட பிறகு கூட ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நிச்சயம் முடியாது, பேச முடியாதுன்னாக்கா இவர் மக்கள் சிந்தனைகளை மக்கள் பிரச்சனைகளை என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு என்ன செய்வாரு, அதுக்கு தீர்வு காணுவாருங்கிறத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அப்படித்தானே? அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஓரளவாவது சிந்திக்கக்கூடியவர்களாக, மக்கள் பிரச்சனைகளை அறியக்கூடியவர்களாக, அதற்குரிய தீர்வுகளை சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனா இவர்கிட்ட என்ன இல்லை, அந்த சினிமாவில நடிச்சாரா இல்லையா, சினிமாவில வந்து ஒரு பாட்டிலேயே என்ன செய்வார், ஒருவர் கவுன்சிலராக இருந்து முதலமைச்சர் ஆயிடுவார், அப்படித்தானே? ஒரு பாட்டிலேயே பிச்சைக்காரா இருக்கக்கூடியவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இவருடைய அரசியல் கிட்டத்தட்ட அஸ்தமனமாகிவிட்டது. இவர் நினைத்தது போல ஒரு ஒரு இதுல போங்கல வந்தாரு. ஆனா இவருடைய தவறான நடவடிக்கைகள் இவரை வீழ்த்தி விட்டது. இவர் அரசியலிலிருந்து கிட்டத்தட்ட ஓய்வு பெறக்கூடிய நிலைக்கு, ஆரம்பிக்காமலேயே ஓய்வு பெறக்கூடிய நிலைக்கு வந்து விட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.